அன்பு சகோதரர் சுர்ஜித்திடம் மனமாற மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்க மாநில மக்கள் கிட்டையும் மனமாற மன்னிப்பு கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மண், பண்பட்ட மண், அதையும் தாண்டி பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கோம். எஸ், இந்த பெரியார் மண்ணுக்கு பேராபத்து வந்திருக்கு. அந்த பேராபத்தின் விளைவுதான் நீங்க. இதை தடுத்திருக்க வேண்டிய தமிழ்நாட்டு மக்களாகிய நாங்க தவறிட்டோம். மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ற இந்த ஒரு வார்த்தை கண்டிப்பா உங்களுக்கு ஆறுதல் கொடுக்காது. சட்டம் தன் கடமையை செய்யணும். ஆமா, செய்யல. காவல்துறை இதை தடுத்திருக்கணும். ஆமா, தடுக்கல. போதை கலாச்சாரத்தை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விட்டுருக்க கூடாது. இது எல்லாமே அரசின் தோல்வியா? ஆமா, ஆளும் அரசின் தோல்விதான். அதனால நான் உங்ககிட்ட மனம் திறந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையை கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அதையும் கேட்கிறோம். இதை எல்லாத்தையும் தாண்டி நாம சில விஷயங்களை இங்க பேசணும். வடக்கன்சா, வடக்கண்டா, வடக்கன் வந்துட்டான்டா, தமிழ்நாட்டுக்குள்ள அவன் மட்டும்தான்டா இருக்கான். எல்லினோட வடக்கன்ஸ், எல்லினோட வடக்கன்ஸ். கேரளால இத பத்தி ஒரு பாட்டே வேற பாடினாங்க. அன்னைக்கு அந்த பாட்டை கேட்கும் போதும் இந்த வடக்கன்ஸ்ங்கிற பேரை கேட்கும் போதும் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வலிய நம்ம அனுபவிப்போம்னு யோசிக்காம விட்டுட்டோம். சோசியல் மீடியால திடீர்னு கிளம்புன பல புரட்சியாளர்களை நான் நேத்து தாங்க பார்த்தேன். இதோ இந்த அக்கா, அந்த அண்ணன், அந்த தம்பி தான் அங்கிருந்து வந்தவரு, இப்படி நிறைய பேரு சோசியல் மீடியால வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. திமுகவை திரும்ப ஆட்சியில உட்கார வச்சிடாதீங்க, அப்புறம் தமிழ்நாடு நாசமா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யாருமே கவினை படுகொலை செஞ்சப்ப ஏன்னு கூட கேட்கல. எங்களுக்கு வடக்கன்ஸ் வேற கவின் வேற அப்படி எல்லாம் கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கவின்களும் வடக்கன்ஸ் தான், வடக்கன்ஸும் கவின் தான். தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவு ஆளும் அரசு இதை எதிர்த்து பேசியிருக்கணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணிருக்கணும், நடக்காம பாத்திருக்கணும். ஒரு ஆளும் பேசல. சாதி போதை கலாச்சாரத்துக்கு எதிரா பேசாத இவங்க தான், மது போதை கலாச்சாரத்துக்கு எதிராக பேசாத இவங்க தான், பெண்ண போதை பொருளா பாக்குற கலாச்சாரத்துக்கு எதிரா பேசாத இவங்க தான், அப்படியெல்லாம் கொலையும் கொள்ளையும் நடந்தா தவறுன்னு சொல்லாத இவங்க தான் சுர்ஜித்துக்காக பேசுறாங்க. சுர்ஜித் பக்கம் நின்னு நீங்க பேசுறத நாங்க தலை குனிஞ்சு அதை ஏத்துக்கிறோம். பேசணும், பேசியே ஆகணும். நாலு சின்ன பசங்க அருவாள் எடுத்து வெட்டிட்டாங்கன்னு பேசுறோம். சின்ன பசங்க கிட்ட அருவாள் வந்தது தவறுதான். நீங்க சொல்ற போதை போயிருந்தாலும் தவறுதான். ஆனா இதே விஷயத்த போதை படங்களை கொண்டாடின நாட்கள் தானே நம்ம. லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா ஒவ்வொருத்தனும் அந்த ரீல்ஸா போட்டு சலிச்சோமா? பர்த்டே கேட்கவே பெரிய வாள் வச்சு வெட்டினாதான் கெத்துன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஏதோ சினிமா சொல்லி கொடுக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சக மனுஷன் மேல வெறுப்ப கொட்டுற அது எந்த விஷயமா இருந்தாலுமே அது தவறுன்னு சொல்றதுதான் இந்த பெரியார் மண். மத வெறுப்பு கூடாது, இன வெறுப்பு, சாதி வெறுப்பு ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு பண்பட்ட மண்ணா இருந்த இந்த தமிழ் மண்ணுல புதுசா மொழி வெறுப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. இங்க மொழி வெறுப்பா இருந்தாலும் இன வெறுப்பா இருந்தாலும் சாதி வெறுப்பா இருந்தாலும் அதுக்கெல்லாம் எதிரா நிக்கிறது தான் தமிழ்நாடு. இப்ப சமீப நாட்கள்ல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தமிழ்நாட்டை பிரிக்கிறதுக்கு இந்த மதம், சாதி, இன, மொழி வெறுப்புகள் உருவெடுத்து பல விதங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. இனவெறியும் மொழி வெறியும் தூண்டுற அமைப்புக்கு பேரு நாத்தாக்கா. அதுக்கான சமீப உதாரணம் ஒண்ணு சொல்லட்டுமா? எப்பவுமே ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் வழி விட்டு நிப்பாங்க. அதுதான் நம்ம பண்பாடா இருந்துச்சு. அதை தாண்டி அதுதான் மனித நேயம். ஆனா என்னாச்சு சமீப நாட்கள்ல? ஆம்புலன்ஸ் அடி ஆரம்பிச்சு வச்சது நாத்தாக்கா, தொடங்கி வச்சது அதிமுக, முடிச்சு வச்சது தவெக. இவங்க மூணு பேத்துக்கு இந்த ஆம்புலன்ஸ் மேல என்ன வெறுப்பு? இவங்க மூணு பேரும் ஏதோ ஒரு ஜாதிக்கும் மதத்துக்கும் இனத்துக்கும் மொழிக்கும் ஆதரவா பேசிட்டு இருக்கும் போது ஆம்புலன்ஸ் குறுக்கால போக கூடாதாமா. இது இவங்களுக்கு எழுதப்படாத புது சட்டம். எப்படி உருவாச்சு இந்த வெறுப்பு? நான் மட்டும் சிஎம்மா வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வடக்கன்ஸ பூரா புடிச்சு கஞ்சா கேஸ்ல ஜெயில போட்டுருவேன். ஏன்னா எனக்கு வடக்கன்ஸ் இங்க வேலை செய்யறது பிடிக்காது. இந்த தமிழர்கள், தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்கள் எல்லாரும் குலத்தொழில தான் செய்யணும்னு ஒரு மலையாளி பேசிட்டு இருக்கான். சொன்னா நம்ப மாட்டீங்க, அவன் கட்சிக்கு பேரு நாம் தமிழர்னு வச்சிருக்கான். இவனாலதான் ரெண்டு ஸ்டேட்டுக்கு பிரச்சனையே வரப்போகுது. நாகரிகம் என்பது நதி மாதிரி போய்கிட்டே இருக்கும். மனுஷனும் அதே மாதிரிதான் எல்லா பக்கமும் அவன் டிராவல் ஆகிக்கிட்டு தான் இருப்பான். ஆனாலும் சக மனுஷனை நேசிக்க தெரியாத இந்த எல்லைகள் உனக்கு எதுக்கு? அதுவும் இந்த எல்லைகளை பத்தி யாரு தெரியுமா பேசுறா? அதுதான் இருக்கிறதுலயே ஆச்சரியமான விஷயம். யாது ஊரே யாவரும் கேளின்னு சொன்ன மண்ணுல இருந்து நீ யாரா இங்க வரக்குன்னு கேட்கணும். கேக்குறது மட்டும் இல்லாம கூட இருக்கிற எல்லாத்துக்கும் அவனை பார்த்தாலே வெறுப்பை உருவாக்குற அளவுக்கு பண்றோம். இந்த பெரியார் மண்ணுடைய வெற்றி என்ன தெரியுமா? இந்த கடந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துல சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவத்தை நிலைநாட்டி கொண்டு வந்திருக்கிற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். அதுவும் இந்தியாலேயே தமிழ்நாடு மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் அதை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. சட்டம் இரும்பு கரங்கள் கொண்டு இந்த குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை கொடுத்தே ஆகணும். சும்மா இல்லைங்க, ஒருத்தனை பார்த்தாலே எனக்குள்ள வெறுப்பு வருங்கிற அந்த சிந்தனை இருக்குல்ல, அந்த சிந்தனை தான் ஆக பெரும் கொடும் ஆயுதம். அந்த சிந்தனையை விதைக்கிற எல்லாருமே மரண வியாபாரிகள் தான். அந்த ம அந்த மரண வியாபாரிகள் லிஸ்ட்ல இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற முதல் வியாபாரி சில்ற பையன் சீமான். ஏதோ அவன் மேல வன்மத்தை நான் கக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. உண்மையாலுமே அவர் என்ன தண்டிக்கப்பட வேண்டிய நபரான்னு கேட்டா கண்டிப்பா தண்டிக்கப்பட வேண்டிய நபர் தான். இஸ்லாமியர்களை வச்சே இஸ்லாத்துக்கு எதிரா பேச வைக்கிற ஒரு நபர்ங்கிறது அவன் தான். தலித் மக்களை வைத்தே தலித் மக்களுக்கு எதிராக பேச வைக்கிற நபரும் அவன் தான். சாதிக்கு எதிரா பேச வேண்டியவன் சாதிக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு சில்ற பையனும் அவன் தான். இத்தனையும் தாண்டி மொழி வெறிய அதிகமா புகுட்டிக்கிட்டு இருக்கிறது அவன் தான். நல்லா ஒண்ணு மண்டையில ஏத்திக்கோங்க, உங்களுக்கெல்லாம் தாய்மொழி தாய்மொழி தாய்மொழின்னு ஊட்டி கொடுத்துட்டு இருக்கிற அவன் அவன் பிள்ளைக்கு அந்த தாய்மொழிய கத்து கொடுக்காம தான் இருக்கான். தாய்மொழியான தெலுங்கையும் அவன் பேசிக்கிட்டு இருக்கிற தமிழ் மொழியும் கத்து கொடுக்காம ஆங்கிலத்தை தான் கத்து கொடுத்துட்டு இருக்கான். ஏன்னா அவன் பசங்க வெளிநாடுகள் போய் நல்ல வேலை செய்யணும், தற்குறி தம்பிங்க தான் மனோஜ் கிட்ட சண்டை போடணும், அதுதான் அவன் நோக்கம். இப்படி சக மனுஷங்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்கள் பல வகையில அதிகமாயிக்கிட்டே இருக்கு. இது இது அரசியல் ரீதியாகவும் கதைகள் ரீதியாகவும் ஏன் சினிமாக்கள் ரீதியாகவும் இந்த சக மனுஷ மேல இருக்கிற வெறுப்பான சாதி மத இன மொழி வெறுப்பு அதிகமாயிக்கிட்டே இருக்கு. இந்த போக்கு நிச்சயமா நம்ம தமிழ்நாட்டை அழிக்கக்கூடியது. இரும்பு கரங்கள் கொண்டு தமிழக அரசு இதையும் அடக்கணும். மீண்டும் ஒரு முறை நம்ம சகோதரரான சுர்ஜித் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் நல்லா இருக்கேன்னு சொன்ன உங்க வீடியோ தமிழ்நாடு நல்லா இல்ல. மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டுல இப்படி ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல, தமிழ் தமிழர்கள் எல்லாருமே பொறுப்பேற்றுக்கணும். சக மனுஷனை வெறுக்கிற எதுவும் நமக்கு வேண்டாம். தமிழர்கள்னு சொன்னா ஒரு சின்ன வெறுப்பு நமக்கு வருதுன்னா அத கூட நம்ம சொல்ல வேண்டாம். இல்ல நீ ஏன் மலையாளி அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆமா நான் மலையாளி தான். இந்த நிலப்பரப்பின் ஆக சிறந்த அறிவாளிகளான தமிழர்களுக்கே இதுதான் நிலைமைன்னா அப்ப எங்களை எல்லாம் யோசிச்சு பாருங்க. நாங்கெல்லாம் இந்த மொழி பேசுற ஆளுமைக்குள்ள வரணும் தான் ஆசைப்படுறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிற ஆயுதத்தை தான் நாங்க கையில பிடிக்கணும்னு நினைக்கிறோம். இந்த ஆயுதத்தை வச்சிருக்கிறது கூட இந்த ஆயுதத்தை வச்சிருக்க இந்த மொழிய பேசுறதுதான் எங்க பெருமை. அதுக்கு நான் தமிழனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மனிதநேயம் இருக்கிற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர். சுர்ஜித்திடமும் அவரோட குடும்பத்திடமும் அவரோட மாநிலத்திடமும் மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மன்னித்து விடுங்கள் எங்களை.